வணக்கம் மக்களே, இந்தியாவோட வெற்றியை கொண்டாடிய ஆப்கானிஸ்தான், இதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். சர்வதேச கிரிக்கெட் போட்டியின் champions trophy தொடர்ல இந்திய நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான இறுதிப் போட்டி துபாயில நடந்துச்சு. இதுல டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. அதன்படி களமிறங்கிய நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவரோட முடிவுல ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தோரு ரன்கள் குவிச்சாங்க. அதாவது நியூசிலாந்து அணியில அதிகபட்சமா டேரியல் மிச்சல் நூத்தி ஒரு பந்துகள்ல அறுபத்தி மூணு ரன்களும், மைக்கேல் பிரேஸ்வெல் கடைசி வரைக்கும் ஆட்டமே இழக்காம நாற்பது பந்துகள்ல ஐம்பத்தி மூணு ரன்களும், ரச்சின் ரவீந்திரா இருபத்தி ஒன்பது பந்துகள்ல முப்பத்தி ஏழு ரன்களும் எடுத்திருந்தாங்க. இதன் மூலமா இந்திய அணிக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்களை நியூசிலாந்து அணி இலக்கா நிர்ணயிச்சாங்க. இதனை அடுத்து சாம்பியன்ஸ் டிராபியை வெல்ல இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கோட இந்திய அணி களமிறங்கினாங்க. அந்த வகையில நாற்பத்தி ஒன்பது ஓவரோட முடிவுல ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரன்களை எடுத்து champions trophy கோப்பையை இந்தியா கைப்பற்றினாங்க. இந்திய அணியில அதிகபட்சமா கேப்டன் rohit sharma எண்பத்தி மூணு பந்துகள்ல எழுபத்தி ஆறு ரன்கள் விளாசினாரு. அதோட ஸ்ரேயஸ் ஐயர் அறுபத்தி ரெண்டு பந்துகள்ல நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தாரு. கே எல் ராகுல் முப்பத்தி மூணு பந்துகள்ல கடைசி வரைக்கும் ஆட்டமே இழக்காம முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்தாரு. சுப்மன் கில் ஐம்பது பந்துகள்ல முப்பத்தி ஓரு ரன்கள் விளாசினாரு. இதன் மூலமா இந்திய அணி மூன்றாவது முறையா champions trophy தொடரை கைப்பற்றியிருக்காங்க. இந்த வெற்றியை நாடு முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. champions trophy தொடரோட தொடர் ஆட்டநாயகன் விருது நியூசிலாந்து வீரர் ரச்சின் ரவீந்திராவுக்கும், ஆட்டநாயகன் விருது இந்திய அணியோட கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கும் வழங்கப்பட்டுச்சு. இந்த நிலையில இந்திய கிரிக்கெட் அணிக்கு பல பேரும் தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவோட வெற்றியை இந்திய ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, அதுல எந்த ஆச்சரியமும் இல்ல. ஆனா ஆப்கானிஸ்தான் ரசிகர்களும் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க, அதுதான் ஆச்சரியமா பார்க்கப்படுது. மற்ற அணிகள்லாம் இந்தியா துபாயில மட்டும் ஆடுறாங்க, அங்க டிராவல் பண்றதுனால எங்களால சரியா ஓய்வே இல்லாம பிராக்டிஸும் பண்ண முடியலன்னு உப்பு சப்பு பெறாத காரணத்துல எல்லாம் தோல்விக்காக முன் வச்சாங்க. ஆனா ஆப்கானிஸ்தான் பிளேயர்களும் சரி ரசிகர்களும் சரி இந்தியாவோட வெற்றியை தங்களோட வெற்றியா கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டா ஆப்கானிஸ்தான் அணி அபாரமா வின் பண்ணி அரையிறுதிக்கான ரேஸ்க்கு முன்னேறினாங்க. ஆனா ஆஸ்திரேலியாவுடனான மூணாவது லீக் மேட்ச் மழை காரணமா தடைப்பட்டதுனாலையும் பன்னெண்டு ஓவர்லயே நூறு ரன்களுக்கு மேல ஆஸ்திரேலியா அணி சேர்த்ததாலையும் ஆப்கானிஸ்தான் செமி வர முடியாம வெளியே போயிட்டாங்க. இருந்தாலும் இந்திய ரசிகர்கள் ஆப்கானிஸ்தான் அணிக்கு தங்களோட தொடர் ஆதரவை கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இதன் பலனா இன்னைக்கு இந்தியாவோட வெற்றியை தங்களோட வெற்றியா ஆப்கானிஸ்தான் வீரர்களும் சரி நாட்டு மக்களும் சரி செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. குறிப்பா ரஷீத் கான் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஃபைனல் மேட்சை பார்த்துட்டு இந்தியாவோட வெற்றியை செலிப்ரேட் பண்ணியும் இந்திய அணிக்கு வாழ்த்து சொல்லியும் வீடியோவை பதிவிட்டு இருக்காரு. இந்த வீடியோக்கு லைக்ஸ் வியூஸ்னு தாறுமாறா வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த இந்திய ரசிகர்களும் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.